இதுதான் மல்லியம்மன் கோயில். இப்போ நம்ம மல்லியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நாம் ஏற்கனவே ஏகப்பட்ட ட்ரிப் வந்துட்டோங்க மல்லியம்மன் கோயிலுக்கு. இருந்தாலும் இப்போ மல்லியம்மன் கோயில் நீர்வீழ்ச்சியிலையும் தண்ணி நிறையா வருது. முதல்ல தண்ணியே வராமல் இருந்தது. ஒரு வாரம் தான், பத்து நாள் இதில் தண்ணி வரல. எப்பவுமே தண்ணி இதில் நிற்கவே நிற்காம வந்துட்டுருக்கு. ஆனால் இதுலேயுமே கொஞ்சம் தண்ணி வராமல் நின்று இருந்தது. பாருங்க, இப்போ மல்லியம்மன் கோயில்லையுமே தண்ணி ஜம்முன்னு வருது. கோயில் பார்க்கலாம். கோயிலில் வந்து கோயில் தான்.
எப்போ தரிசனம் வரும் அப்போல்லாம் இந்த சாமி வருங்க. என்ன
பார்த்தீங்கன்னா
மாடு இந்த
டேய் நீ வாங்க.
கம்முன்னு இரு, கம்முன்னு இரு. குரங்குகளை டிஸ்டர்ப் பண்ணோம்னா.
இதான் இவன் மட்டும் அடிச்சு, இவன் தான் போட்டு
ஆ சே தம்பி, டேய் குரங்குகளை அடிக்கக்கூடாது, கம்முன்னு இரு.
அவன் போட்டு அடிக்கிறாங்க போறாங்க.
அதுக்கெல்லாம் பாவம், நம்மளை மாதிரி ஜீவன்களை நம்பித்தான் அதுகளும் இருக்குது. அங்கே பாரு, ஒரு குட்டி குரங்குக்கு தாய் குரங்கு வந்து பாரு பொரியெல்லாம் கொடுக்குது பாரு. டேய் செல்வா, ஏன்டா செல்வா இந்தளவா? அது பாரு, ஆ அழகு அழகு. ஐயோ ஐயோ, அட சின்ன குரங்கு பாரு எவ்வளோ அழகாக எடுத்து சாப்பிடுது. ஏ இது என்னது? இது தேங்காயா? தம்பி கடிச்சு வச்சிரு இந்தளவா விஸ்குன்னு பார்த்தியா? கோயில் தேங்காய் உடச்சது எப்படி கதறு க கரடுது பாரு.
மாட்டு பொங்கலுக்கு மறுநாள் பூப்பறிக்கிற நோம்பி அன்னைக்கு இந்த ஆட்டா தை மாதம் அப்போ வந்தீங்கன்னா கிராண்டாக இருக்கும்.
மேலேருந்து தண்ணி வருது பாரு செல்வா.
ஆமா.
மாட்டு பொங்கல் மறுநாளுங்களாண்ணா?
ஆ பூ பறிக்கிற நோம்பிம்பாங்கல்லங்க, அந்த அன்னைக்கு காணும் பொங்கல் அந்த அன்னைக்கு.
சூரியன் பொங்கல் ஆ காணும்.
ஆ நல்லா பொங்கல் நல்லா பொங்கல் வச்சு பண்டிகை கோலாகலமாக இருக்கும், அன்னதானம் நடக்கும்.
ஃபோன் நம்பர் இருந்தால் வாங்கிக்கிறேன்.
பொங்கல் அன்னைக்கு பண்ணியிருப்பாங்க. ஆமாம்.
ஃபோன் நம்பர் நம்ம பக்கத்துல.
ஆ மாட்டுப்பொங்கல் முடிச்சா
ஆமாங்க ஆமாங்க.
அந்த
ஆ சரிங்கண்ணா, சரி சந்தோஷம்.
சரி வரேன்.
சரி.
ஆ
எடுக்கிறாங்க பாருங்க. அதான் நல்லா.
ஆ போலாமா? போகலாம்.
அஸ்தாமகா சக்தி பெருமான் குடிகாலம் காப்பாற்றி குடும்பம் ஆயுள் காலம் முழுவதும்.
கொஞ்சம் செல்வா. செல்வா.